வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட தொடர்ந்து இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. CIBIL Clearance-னா என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போறோம். CIBIL Clearance-னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, இதனால நமக்கு என்ன பயன் கிடைக்க போகுது, என்ன பலன்கள் நமக்கு இருக்க போகுது அப்படின்ற எல்லாவற்றையுமே ரொம்ப தெளிவா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோவுக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்ப CIBIL Clearance அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். CIBIL Clearance-னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு லோன் எடுத்திருக்கிறோம். அந்த லோன் எடுத்து கரெக்டாக பேமெண்ட் பண்ணிட்டு வரோம். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில நம்மளால பணம் கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு மாதமோ அல்லது 2 மாதமோ பணத்தை கட்டாம விட்டுடுறோம். இப்ப சிபில்ல ஒரு இம்பாக்ட் அப்படின்றது ஏற்பட்டிருக்கும். அந்த இம்பாக்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்மளுடைய சிபில்ல இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எப்ப இந்த டோட்டல் அமௌண்ட்டை கட்டி கிளியர் பண்றோமோ அது வரைக்கும். சில நேரங்கள்ல நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, இந்த செட்டில்மெண்ட் அப்படின்றதுக்குள்ள போயிடுவாங்க. செட்டில்மெண்ட்டுக்குள்ள போனீங்கன்னா CIBIL Clearance ஆகாது. இது வந்துட்டு உங்களுக்கு இம்பாக்ட் ஆனது அப்படியே தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு இந்த செட்டில்மெண்ட் ஆகப்பட்டது டோட்டலா பேங்க் தரப்புல இருந்தோ இல்ல ஃபைனான்ஸ் தரப்புல இருந்தோ இல்ல அப்ளிகேஷன் தரப்புல இருந்தோ உங்களுக்கு கால் பண்றது இந்த கான்வர்சேஷன் அப்படின்றது ஸோ செட்டில்டு அப்படின்னு சொல்லி சிபில்ல ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. பட் CIBIL Clearance அப்படின்றது கிடையாதுங்க, இது வேற. இது சில நேரங்களில் சில ஆஃபர் அப்படின்றதெல்லாம் சில பேங்கோ ஃபைனான்ஸோ இவங்கெல்லாம் கொடுப்பாங்க. இப்ப CIBIL கிளியரன்ஸோட உங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ப்ரூஃப் எல்லாம் வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் அவங்க வாய் வார்த்தையா சொல்றாங்க அப்படின்றதுக்காகலாம் பணம் கட்டாதீங்க. பேங்க்கு, ஃபைனான்ஸ் இது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க ப்ரூஃப் அப்படின்றது தேவை, வாங்கிக்கோங்க. மெயில் மூலியமா ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் ஐடி, அவங்களுடைய அஃபிஷியல் மெயில் ஐடி மூலியமா வாங்கிக்கோங்க. இது வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி சோசியல் மீடியாவிலலாம் வாங்காதீங்க. மெயில் ஐடி மூலியமா வாங்கிக்கோங்க. அதுவும் அவங்களுடைய அஃபிஷியல் மெயில் ஐடியில இருந்து தான் வரணும். ஸோ இப்போ CIBIL Clearance அப்படின்றது நமக்கு ஆஃபர் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு எந்த ஆஃபருமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் டோட்டலாக இருக்கக்கூடிய அவுட்ஸ்டாண்டிங் எத்தனை மாசம் நான் பேமெண்ட் பண்ணாமல் இருக்கிறனோ, எத்தனை மாசம் பெண்டிங்ல இருக்குதோ, இப்போ கரண்ட் டியூ பெண்டிங்ல இருக்குதோ, இல்லை வந்துட்டு நான் இது வரைக்கும் எடுத்த லோன் என்னென்ன பெண்டிங்ல இருக்கோ, எல்லா லோனையும் எல்லா ஃபைனான்ஸிலும் எடுத்த லோன் அப்படின்றதெல்லாம் டோட்டலாக கிளியர் பண்றது தான் CIBIL Clearance அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது டோட்டலாக நீங்கள் வந்துட்டு உங்களுடைய சிபில்ல இருக்கக்கூடிய எல்லா லோனையும் க்ளோஸ் பண்றீங்க. அது இந்த ஃபைனான்ஸில் நான் ஒரு 5 லோன் வச்சிருக்கேன், அந்த 5 லோனையும் க்ளோஸ் பண்றேன் அப்படின்றது, அதில் டோட்டலாக லேட் பேமெண்ட் சார்ஜஸ், பெனால்ட்டி இதெல்லாம் சேர்த்து கிளியர் பண்றேன் அப்படின்றது, இது எல்லாமே சேர்ந்தது தான் CIBIL Clearance அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேங்க்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன், பேர் மென்ஷன் பண்ண வேணாம். ஸோ என்னன்னா, இதுல வந்து கிரெடிட் கார்டு அப்படின்றதுல CIBIL கிளியரன்ஸோட கிரெடிட் கார்டை வந்து கொடுப்பாங்க. இது எப்போ கொடுப்பாங்கன்னா, நம்ம மார்ச் டு ஏப்ரல் 2 க்ளோசிங் வருது பாத்தீங்களா, அந்த டைம்ல வந்துட்டு இந்த ஆப்ஷன் அப்படின்றது கொடுப்பாங்க. ஆப்ஷன் சொல்ல முடியாது, ஆஃபர் அப்படின்றது கொடுப்பாங்க. இது கண்டிப்பா இது வருமா அப்படிங்கிறது கிடையாது. ஆனா நீங்க கேட்டு பார்க்கலாம். ஸோ நீங்க கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்கன்னா நீங்க அவங்கள்ட்ட கேட்டு பார்க்கலாம். அல்லது நீங்க வந்து பர்சனல் லோன் வச்சிருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த 2 க்ளோசிங்ல நீங்க அவங்கள்ட்ட ஏதாவது ஆஃபர் இருக்கா, நான் டோட்டலாக க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன், எனக்கு ஏதாவது ஆஃபர் இருந்தால் சொல்லுங்க, சிபில் கிளியரன்ஸோட இத்தனை நாளாக பெனால்ட்டியோட பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ லேட் பேமெண்ட் வேற கட்டிட்டு இருக்கேன், மினிமம் டியூ கட்டிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது டோட்டலாக க்ளோஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், எனக்கு CIBIL Clearance ஆப்ஷன் இருக்கா அப்படின்றது கேளுங்க. இப்போ இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு கிரெடிட் கார்டு லோன் எடுத்திருக்கீங்க, ஏன்னா நான் அதில் பார்த்துருக்கேன், அதை வச்சு அப்படியே சொல்றேன். அந்த கிரெடிட் கார்டில் உங்களுக்கு லேட் பேமெண்ட் சார்ஜஸ், பெனால்ட்டி இதெல்லாம் வந்துட்டு அதில் ஆட் ஆகிருக்கு. அது இல்லாமல் ரொம்ப மாசமா நீங்க கட்டாம வந்துட்டு இருக்கிறீங்க, வெறும் மினிமம் டியூ மட்டுமே நீங்க கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு இந்த CIBIL Clearance ஆப்ஷன் அப்படின்றது கொடுப்பாங்க. இப்போ இந்த சிபில் கிளியரன்ஸ்ல என்னென்ன ஆட் ஆகி வரும்னா, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லோன் அமௌண்ட், அதாவது வட்டிலாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த வட்டியை குறைச்சிடுவாங்க. வட்டி குறைச்சிட்டு அப்பவும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க, ஸோ உங்களுக்கு வந்து சிபில்ல கிளியர் தான் ரிப்போர்ட் அப்படின்றது கொடுப்பாங்க. ரிப்போர்ட் சிபில்ல கிளியர் அப்படின்றது வருதுனாலே அது கண்டிப்பா சிபில் கிளியரன்ஸ்ல தான் ஆட் ஆகும். நம்ம டோட்டலா நம்ம கட்டி முடிக்கிறது சிபில் கிளியரன்ஸ்ல போகும். இல்ல வந்துட்டு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கொடுக்கும், ஆஃபர் கொடுக்கும், அந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம்னா அதை வச்சு நம்மளுடைய சிபில் அப்படின்றத வந்துட்டு கிளியர் பண்ண முடியும். இதுதாங்க CIBIL Clearance அப்படின்றது. ஆக மொத்தம் சிபில் எதுவும் இருக்கக்கூடாது, late payment charge, penalty, loan loss எதுவும் இருக்கக்கூடாது. டோட்டலா கிளியர் பண்ணிட்டாலும் சிபில் கிளியரன்ஸ்குள்ள வந்துடும். ஒன்னு ஆஃபரை கொடுத்து வந்துட்டு கம்மி பண்ணி கட்ட வைப்பாங்க, அது CIBIL Clearance அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று ஆஃபரே கொடுக்காம நம்மளே தேடி போய் இருக்கிற எல்லா லோனையும் க்ளோஸ் பண்ணி கிளியர் பண்றது தான் CIBIL Clearance அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது எந்த அளவுக்கு புரிஞ்சுது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ நிறைய பேர் CIBIL Clearance பத்தி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. முடிஞ்ச அளவுக்கு இது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஏதாவது ஷேர் பண்ணி கொடுங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கும் ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காகவும் பகிரப்படக்கூடியதான் இந்த வீடியோ. அண்ட் இது எந்த விதத்திலும் ஃபினான்ஷியல் அட்வைஸ் பண்ணுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.